வணக்கம். என் குரு சிவவாக்கியர் அவர் எழுதிய பாட்டிலேருந்து முடிந்த அளவுக்கு அப்பப்போ ஒன்று ரெண்டு பாட்டு ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துட்டோம். கரியதோர் முகம், அரியதோர் நமச்சிவாயம். இப்போ அடுத்த பாட்டு நம்ம பாட போகிறோம். ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துள்ளே அடங்கலாவலுற்றது. ஆனால் தான் அங்கே அரியதோர்னு சொன்னார். நம்ம பேசும்போதே அங்கே பார்த்தோம், அரியதோர் நமச்சிவாயம் அப்படின்னு ஏன் சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நமச்சிவாயத்துக்குள்ளே எல்லாமே அடக்கம். ஆன அஞ்சு எழுத்துள்ளே அண்டம் அப்படின்னா அடக்கமாக இருக்குது, முட்டையாக இருக்குது, சின்னதாக இருக்குது அண்டம் அப்படின்னா. அகண்டம் அப்படின்னா விரிஞ்சிருக்கிறது. விரிஞ்சிருக்கிறதும் அதான், சுருங்கி இருக்கிறதும் அதான். அண்டமும் அதான், அகண்டமும் அதான். அஞ்சு எழுத்து தான் இருக்குது. நம்ம அஞ்சு எழுத்து ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம் நமச்சிவாயத்தை. அந்த அஞ்சு எழுத்துக்குள்ளே தான் ஆதியான மூவர். அந்த ஆதியான மூவர் யார் அப்படின்னா சிவா, விஷ்ணு, பிரம்மா. சிவாவா இருக்கிறது, வெட்ட வெளியாக இருக்கிறது, யாவா இருக்கிறது, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கிறது. விஷ்ணுவா இருக்கிறது, உடலாக இருக்கிறது, மாயையாக இருக்கிறது. விஷ்ணுக்குன்னு ஒரு பேர் மாயா, கோவிந்தன், நாராயணன் இப்படிலாம் சொல்லுவாங்க. மாயையாக இருக்கிறது, அதாவது விண்ணிலிருந்து மண் வரைக்கும் சேர்ந்து இருக்கிறது விஷ்ணு. இதில் காத்தா நெருப்பா மட்டுமே நிற்கிறது, இடையில காற்றா நெருப்பா தண்ணியாக மட்டுமே நிற்கிறது. இந்த மூணு இருக்குது பாருங்க. இந்த மூணும் சேர்ந்து தான் மனம். இதுதான் படைப்பு தொழிலெலாம் செஞ்சுன்னு இருக்குது. ஸோ தண்ணியில் படைச்சி காத்தால நெருப்பால் வாழ்ந்துன்னு இருக்குது. அப்போ காற்று போல் இருக்கும், நெருப்பால் வாழ்ந்துன்னு இருக்கும், தண்ணியாக இருக்கும். ஸோ அதுக்கு பேர் பிரம்மா. ஸோ உடல், மனம், உயிர், விஷ்ணு, பிரம்மா, சிவன். இந்த அஞ்சு எழுத்துக்குள்ளே தான் அந்த மூணு பேரும். ஆன அஞ்சு எழுத்துலேயே அகாரமும் மகாரமும். முற்று பெற கடைசியாக சொல்கிறதா இருந்தாலும் சரி, முதல் இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து தொடர்ந்து போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த அஞ்சு எழுத்துள்ள தான். ஆன அஞ்சு எழுத்துள்ளே அடங்கல் ஆவலுற்றது. இது எல்லாமே ஆவலோடு அதற்குள்ளே இருக்குது. அதை உள்ள அடங்குறதுக்கு ஆவல் கொடு. இந்த உலகத்தை நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு தான் இருக்கும். தண்ணி இருக்கும், மண் இருக்கும், நெருப்பு இருக்கும், காற்று இருக்கும், ஆகாயம். இந்த எல்லாமே இங்கே இருக்கிற பார்க்குற அத்தனை பொருளுமே அது அஞ்சுக்குள்ளே தான். ஸோ எல்லாமே அதுக்குள்ளே தான் அடங்கலாக விட்டுறது. இது ரெண்டாவது. அடுத்த பாட்டு, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடி. ஓடி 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 உட்கலந்த ஜோதி. இது ஒரு அற்புதமான வரி, அசிங்கப்படுத்தப்பட்டிருக்குது. நிறைய பேர் தப்பாகவே புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஜோதியா கடவுள் இருக்கிறாரு. இல்லை, ஜோதியாலாம் கடவுள் இல்லை. கடவுள் வெட்ட வெளியா எங்குமா வியாபிச்சிருக்கிறார், ஜோதியா இல்லை. அப்போ ஓடி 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 உட்கலந்த ஜோதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெட்ட வெளி புழுக்கத்திலிருந்து விதைக்கு வந்து, விதையிலிருந்து முட்டையாகி, முட்டையிலிருந்து மேலும் வளர்ச்சி அடைஞ்சு கருவுறுதலாக நாம் இப்போ வந்துருக்கிறோம். அப்போது அது ஜோதியாக மாறுச்சு, வெளிச்சமாக மாறுச்சு. வெளிச்சத்தை நெருப்பு அப்படின்னா அங்கே காற்று கூட இருக்கும், தண்ணியும் இருக்கும். காற்று இருந்தால் அதில் தண்ணியும் நெருப்பும் இருக்கும். அப்போ தான் அது ஒரு ஜோதி எரியுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு எண்ணெய் தேவைப்படுது, தண்ணி இருக்கும், காற்று தேவைப்படுது, உஷ்ணமும் அதில் இருக்கும். ஸோ இந்த மூணாக இருக்கிற அந்த மனம் நிறைய பிறவிகளை எடுத்து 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 இப்போ இந்த உடலில் அது இருக்குது. அந்த ஜோதியை எப்படி இருக்குதுன்னு தெரியாமல் நாடி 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 நாட்களும் கழிந்து போய் எது நான் அப்படின்னு தெரிஞ்சிக்காம நாட்களையே கழிச்சிட்டு வாடி வாடி ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி பட்னியாக இருந்து குடும்பத்தை விட்டு போய் கோமணம் கட்டி பிச்சை எடுத்து தன்னைத்தானே வருத்தி என்னென்ன முடியுமோ அவ்வளோ அசிங்கங்கள்லாம் தன் மேலே திணிச்சிக்கின்னு பண்ணி மாண்டு போன மாந்தர், முடிவுக்கு வர முடியாமல் இறந்து போன மனிதர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடி. எல்லாருக்கும் இது புரியவே இல்லை. நான் ஒரு சுயம், எனக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்குது, இந்த வெளிச்சம் இந்த வெட்ட வெளியில் விளையாடின்னு இருக்குது, இந்த வெளிச்சத்தை இந்த உடல் தாங்கின்னு இருக்குது அப்படின்லாம் புரியவே இல்லை. அப்படிலாம் புரிந்த ஒரு மகானுடைய புக்கையே இவருக்கு என்ன புரியுதோ அப்படி பார்த்துட்டாரு. அங்கே தான் இங்கே பிரச்சனையே. அப்போ புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பாட்டு உங்களுக்கு இன்றைக்கி போதும். ஆனால் புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம். நான் மனம், மனம் ஜோதியாக இருக்குது. நான் இந்த புரிஞ்சுக்காமல் எங்கெங்கேயோ போயின்னுக்கிறேன். இது ஊதி அணைச்சிடலாம், இல்லை ஊதி அணைச்சாலும் இன்னொரு இடத்துல போய் வந்துடும். ஏன்னா இது ஓடினே இருக்குது, கடந்துக்கினே இருக்குது. இந்த மாதிரி ஓடாமல் இருக்கிறதுக்கு இதை நாடாமல், இதை நாடத்துக்கு முடியாமல், இது வேறு எதையோ நாடி என்னென்னத்தையோ நாடி இதை நாட முடியுமான்னு தேடி தேடி நாட்களை மட்டுமே கழிச்சிட்டு அதை அடைய முடியாமல் வாடி போனவர்கள். நீங்களும் வாடி போக போகிறீங்களா இல்லை அடைய போகிறீங்களா, அதெல்லாம் உங்கள் விருப்பம். அடுத்தக்கான தந்திரங்களெல்லாம் இவரே பின்னாடி சொல்கிறார், அப்புறம் அப்புறமா சொல்கிறேன். பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பண்ணாமையும் பாருங்கள், உங்கள் விருப்பம். ஆனால் ஷேர் பண்ணுங்கள், பித்தியாருக்கு புரிஞ்சுக்கணுன்னா. ஆனால் என்ன அளவுக்கு வச்சுப்பேன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. நன்றி, நல்லது.